ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம் தமிழக பட்ஜெட்டில் ஆசிரியர்களுடைய நிலைமை மோசமானது இதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியுடைய இறுதி கட்ட கட் ஆஃப் என்னவாக இருக்கும் லேட்டஸ்ட் அப்டேட்டை பற்றி தான் பார்க்கறதுக்குங்க தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை உயர்த்த வேண்டும் என்ற உன்னத நோக்குடன் அலுவலர்கள் இருப்பால் ஆசிரியர்கள் பணியாளர்கள் முழு முயற்சியோடு பணியாற்ற வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை ஆன்மீக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் முக்கியமான தகவல் எடுத்திருக்காரு ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மா அந்த உடனடியாக மாணவர் சேர்க்கையில் அதிகப்படுத்தணும் அதற்குண்டான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஆர்டி மற்றும் யூஜிடி ஆகியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னமாக இருக்கும் மிக்க பெரிய அளவில் குழப்பத்தில் இருக்காங்க ஸோ இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு அதற்குண்டான ஒரு ஃபைனலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நமக்கு வந்துருச்சுங்க ஸோ ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து மதிப்பெண்கள் ஆன்சர் கீஸை பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் என்னவாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறீங்க பெரும்பான்மையான தேர்வுகளுடைய எதிர்பார்ப்பு இதே தான் இருக்குது ஸோ இந்த கட் ஆஃப் விவரத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்குறோம் ஸோ கட் ஆஃப் மார்க் ரொம்பவே குறைஞ்சி தாங்க வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க அதே சமயத்தில் டிஆர்பியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இப்போ அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க ஸோ நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு மதிப்பெண்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த டிஆர்பியோடைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தவறான கேள்விகளுக்கு இதுதான் சரியான பதில் அப்படின்ட்டு நீங்கள் அப்ஜெக்ஷன் செஞ்சீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இரண்டுலேருந்து ஒரு மூன்று மதிப்பெண்கள் கண்டிப்பாக கூடுதலாக வரும் ஸோ டிஆர்பி மீண்டும் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்ட அப்டேட்டை விரைவில் வெளியிடுவாங்க அது வரத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆகணுங்க ஸோ இப்போதைக்கு அதுக்கான என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இது ஒரு பெரிய சிரமமாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு வேறு இதை நீங்கள் போக வேணாம் உங்கள் உங்களுக்கு எது ரைட்டோ அதாவது ஸ்டாண்டர்ட் புக்கில் செக் பண்ணி நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை பார்த்துக்கலாம் ஸோ ஓகேங்களா ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு மதிப்பெண்கள் பேசிக்காக அனைத்து கம்யூனிட்டி அனைத்து டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்தவங்க ஒரு பேசிக்காக ஒரு தொண்ணூறு மார்க் இருந்தாலே போதுங்க ஸோ கண்டிப்பாக இதில் வந்து தொண்ணூறுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த பிசி பிசி முஸ்லீம் அந்த மாதிரி கேட்டகிரிக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது ஸோ நூறு சதவீதம் ஜென்ரல் பிசி எல்லாம் அந்த கேட்டகிரியில் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸோ கம்ப்யூட்டர் வச்சிரு அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸு அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறப்போ கொஞ்சம் குறையுங்க ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எம்பிசி மற்றும் டிஎன்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தைந்து இருந்தாலே போதும் அளவுக்கு போயிடும் ஸோ எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இந்த கேட்டகரியில் எழுபத்தைந்து எழுபது டு எழுபத்தஞ்சுக்கு ப்ளஸ் இருந்தாலே போதும் போதுங்க சோ அதே தான் அடுத்து இந்த பி டபிள்யூ டி ட்ரான்ஜெண்டர் டிஸ்ட்ரிபியூட்டூடோவா இருந்தால் பிஎஸ்டி வைத்திருந்தாலும் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து ஒரு கம்மியாக தான் வரும் ஓகேங்களா ஒரு அறுபத்தைந்துலேருந்து எழுபது இடத்துனாலே போதுங்க ஸோ கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஸோ கண்டிப்பாக டாப் லிஸ்ட்டில் தமிழில் தாங்க இருக்கும் இதை விட ஒரு முக்கியமான விஷயம் எதுவுமே இல்லைங்க ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் அனுஷ்டன் பண்ண போகிறாங்க பொறுத்த நம்ம பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பாலிக் கல்வித்திற்கு சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம் தேங்க்யூ